இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி பலாத்காரம் நடக்குது. பட்டம் பகலில் எல்லா இடத்துலையும் திருமண பக்கமெல்லாம் இதே தான் செய்தி வருது. இது ஒரே ஒரு இது கேஸ் போட்டுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இது இழு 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 நிறுத்திட்டு இருக்குது. உடனே பிடிச்சவன் என்கொயரி பண்ணமா அவன் செஞ்சவனை ஆண் ஒரு பக்கம் ஃபினிஷ் பண்ணிடணும். மறுபடியும் இது மாதிரி ஒரு நாலு பேர்த்துக்கு செஞ்சால் இதை பற்றியே நினச்சே பார்க்க மாட்டான், கிட்ட கூட வரமாட்டாங்க. பெண்களை கண்டால் கையெடுத்து கும்பிட்டு தோணு போகணுன்னு வந்துடும். அதை செய்யணும் முதல்ல. ஆனால் இந்த அரசாங்கம் எங்கே செய்யுது? அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் சட்டமெல்லாம் துபாய் தான். இங்கே இருக்கிற இந்திய சட்டமே எதுவும் லாய்க்கு இல்லை, எதுவும் வீணாக போனது. இதுதான் சரி. அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு.
பொய் ஐயா, பொய்.
நான் சொல்கிற மாதிரி தண்டனை கிடைக்கட்டும் பாருங்க.
அதேதான்.
அடுத்தது ஒழுங்காக நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அது மாதிரி செய்யுங்க. கொள்ளையடிக்கிறானா கற்பழிக்கிறானா உடனே பப்ளிக்கில் நிற்க வச்சு இது பண்ணு, தண்டனை கொடு. அப்படி கொடுத்தீங்கன்னா தான் சரி வரும்.
அந்த மாதிரி பப்ளிக்கு தான் நிர்வாகம் பண்ணணும்.
அது அது வர வரைக்கும் நீ இந்திய சட்டம் இந்திய அரசியல் சட்டம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் செய்கிறவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான், நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம், பப்ளிக்கு தான் நிர்வாகம்.
இது தொடர்கதை, இது இது முடிவுக்கு வராது.
ஆனா முதல்வர் சொல்றாரு, பெண்களுக்கு நாங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறோம்.
ம் அதெல்லாம் முதல் சொல்லுவார். முதல் அவர் உட்கார்ந்த இடத்துல அவர் என்னத்தை போய் பார்க்குறாரு? அவர் சொல்லிட்டு உட்கார்ந்தாரு. அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நான் சொல்கிறேன் இதுதான் கரெக்ட்.
பப்ளிக்கு தாங்க இந்த
இந்த மாதிரி ஒரு நாலு பேர்த்துக்கு செஞ்சால் போதும், எவனும் செய்ய மாட்டான், நல்லா ஒழுங்காக இருப்பாங்க. பெண்கள் அவங்க ப பத்து அடி தூரத்தில் வரும்போதே கையெடுத்து கும்பிடுவானுங்க, தாய் குலமேம்பாங்க.
அம்மா காலத்துல இருந்து அம்மா காலத்துல இருந்து ஐயா காலத்துல எம்ஜிஆர்
அதுதான் முதல் செய்யுங்க அதை.
படிக்க அனுப்புறோம், இந்த மாதிரி படிக்கணும்.
அதான் சொல்கிறேன், வாத்தியார் இருந்தானே யாரா இருந்தானே உடனே அவனோட ஆண் உறுப்பை ரிமூவ் பண்ணு. அது இருக்கும் தானே கேட்குது, செய்யுது, வெறி உண்டாகுது. இதை எடுத்துருங்க, வருதான்னு பாருங்க. அடுத்தது இதை செய்யணும் முதல்ல. அதையும் செய்ய மாட்டேங்குது அரசாங்கம். சட்டத்தை திருத்தணும். இது அது கொண்டாந்தாதான் முடியும். இல்லைன்னா இதெல்லாம் இப்படியே தான் இருக்கும். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது, புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது, கடைசி முடியாது. இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். தூக்கு தண்டனைனால அது தூக்கு தண்டனை எங்க பப்ளிக்கில் வச்சா நீ போடுற? இல்லை, பப்ளிக்கே தண்டனை குடியா, பப்ளிக்லேயே தண்டனை கொடு. செய்யறானா பாருங்க. தூக்கு போடுறவனு கூட உண்டா என்ன பண்ண, அவனோட முகத்தை மூடி கூட்டு போறது எதுக்கு செய்யற? அது மாதிரி ஏன் மூடுற? இதெல்லாம் செய்யக்கூடாது. முதல் இங்கே தப்பு வச்சுட்டு நம்ம அங்கே சொல்றது தவறு.
இந்த மாதிரி ஆளுகளுக்கு பப்ளிக்லேயே தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்.
பப்ளிக்கில் கொடுக்கட்டும் பாருங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும்.
படிக்காத
இதுன்னு இல்லை, எந்த தவறுமே நடக்காது.
பப்ளிக்கு தான்
இந்த கற்பழிப்புன்னு இல்லை, வேற எந்த தவறுமே நடக்காது.
நடக்காது.
டேப்பா பப்ளிக்காக கொடுக்குறாங்கடா, நம்ம மான மரியாதை போயிடும், அந்த இது பயம் வந்துடும் அவங்களுக்கு. அதை விட்டு ஒருத்தன் திருடிவிட்டான், ஒருத்தன் கொள்ளடிச்சுட்டான், ஒருத்தன் கற்பழிச்சுட்டான், அவன் நல்லா நெஞ்சை விட்டு கம்மிட்டு அங்கே போகும்போது என்ன, ஏன் கருப்பு துணி போட்டு மூடி கூப்பிட்டு போகிற தலையை? இப்போ மூணு முகத்தை காட்டு எல்லாருக்கிட்டையும். அதை செய்யணுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.